வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை, மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. சாரதிகளுக்கு தொடர்ந்து திணைக்களம் விடுத்துள்ள கோரிக்கை. ரஷ்யாவுடனான போர் விரைவில் நிறைவுக்கு கொண்டு வரப்படும், செலன்ஸ்கி. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஒரு சில இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மத்திய ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் மற்றும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தொடருந்து கடவைகள் ஊடாக வாகனங்களை செலுத்தும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு தொடருந்து திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. அந்த திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ இந்திப்பொலக்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒளி மற்றும் ஒளி சமிக்ஞைகளை கொண்ட தொடருந்து கடவைகளில் கடந்த காலங்களில் அதிகளவான விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் வாகன சாரதிகளின் கவனக்குறைவே குறித்த தொடருந்து விபத்துக்களுக்கு காரணமாகும் என தொடருந்து திணைக்களத்தின் சுட்டிக்காட்டியுள்ளார். 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று பிற்பகல் 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாத்தளை, கேகாலை, குருநாகல், கம்பகா மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் ரஷ்யாவுடனான போர் விரைவாக நிறைவுக்கு கொண்டு வரப்படும் என உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ஊடகம் ஒன்று வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பின்னர் அவருடன் தொலைபேசி ஊடாக ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றதாக வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடனான சாத்தியமான பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் டொனால்ட் ட்ரம்ப் எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்கவில்லை எனவும், ஆனால் உக்ரைன் நிலைப்பாட்டிற்கு மாறாக எந்த விடயத்தையும் கூறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதே தமது முதன்மையான நோக்கம் எனவும், உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை அமெரிக்கா தொடர்ந்து வழங்கும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதியின் ஊடான தொலைபேசி உரையாடலில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் எனவும், இதனால் போர் ராஜதந்திர ரீதியாக முடிவுக்கு கொண்டு வரப்படும் என உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். சாம்பியன்ஸ் கிண்ணத்தை கொண்டு செல்லும் சுற்றுப்பயணத்திற்கான அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் பேரவை இன்று வெளியிட்டுள்ளது. இதில் பாகிஸ்தானில் காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பகுதிகள் நீடிக்கப்பட்டுள்ளன. 9வது சாம்பியன்ஷிப் கிண்ண கிரிக்கெட் தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை பாகிஸ்தானில் நடைபெறவுள்ளது. எனினும் பாதுகாப்பு அச்சுறுத்தலால் இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்துள்ளதால் இந்திய அணிக்குரிய ஆட்டங்களை மட்டுமே வேறு நாட்டிற்கு மாற்றும் யோசனைக்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த தொடரை பிரபலப்படுத்தும் வகையில் வெற்றி பெற்ற அணிக்கு வழங்கப்படும் சாம்பியன்ஸ் கிண்ணத்தை ஒவ்வொரு நாட்டின் முக்கிய இடங்களிலும் காட்சிக்கு வைக்க சர்வதேச கிரிக்கெட் பேரவை திட்டமிட்டிருந்தது. அதன்படி பாகிஸ்தானில் இருந்து ஆரம்பமாகியுள்ள குறித்த சுற்றுப்பயணம் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கு முன்னெடுக்கப்பட உள்ளது. எனினும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை குறித்த கிண்ணத்தை ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரில் முசாபராபாத் உள்ளிட்ட இடங்களுக்கு கொண்டு செல்வதாக அறிவித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு இந்திய கிரிக்கெட் சபையின் செயலாளர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதன் எதிரொலியாக பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீருக்குள் கிண்ணத்தை எடுத்து செல்லும் திட்டத்திற்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை தடை விதித்தது. பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதிகள் நீடிக்கப்பட்ட புதிய அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.